இது வந்து மேக்னெட் டியூட்டர். இது பார்த்தீங்கன்னா இதில் மேக்னெட் டியூட்டர். இது வந்து தான் நியோடியம் டியூட்டர். கொஞ்சம் காஸ்ட்லியான டியூட்டர், நியோடியம் டியூட்டர்னு சொல்லுவோம். இதை நான் அனுபவிச்சும் பார்த்துட்டோம். நம்ம ஒரு இரநூறு கிலோமீட்டர் டிரைவ் பண்ணி பார்த்துட்டோம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் என்னென்னா ஓவர் சவுண்ட், இதில் வந்து பேஸ் வந்ததுன்னா பேஸ் அரெஸ்ட் ஆகி ஒன்லி வாய்ஸ் மட்டும் போகும், சில்னஸ் மட்டும் போகும். இது வந்து வாட்டேஜ், இந்த சவுண்டு ஓவர் வேல்யூம் வந்ததுன்னா அதை குறைக்கிறதுக்காக நம்ம இது பண்ணியிருக்கிறோம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிஸ்மி ஆடியோ, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி. மேக்னெட் டியூட்டர் பார்க்குறோம். Neodymium magnet tweeter and magnet tweeter. Home ஆடியோவுக்கு வர்ற ஃபைவ் பாயிண்ட் ஒன் சரௌண்டிங் வைக்கிற ஹோம் ஆடியோ டியூட்ரு நம்ம வந்து வெஹிக்கிளுக்கு பயன்படுத்தலான்னு ஒரு ஐடியா பண்ணி ஒரு பாக்ஸ் செஞ்சுருக்கோம். கார்களுக்கு, Tata Ace pickup four nought seven இந்த மாதிரி வண்டிகளுக்கு ஃபிட்டிங் பண்ணலான்னு நம்ம ஒரு ஐடியா பண்ணி பண்ணியிருக்கிறோம். அதாவது இதில் டபுள் சைட் ஸ்டிக்கர் போட்டு நம்ம இதில் அப்படியே நம்ம கிளாஸில் ஒட்டிக்கலாம். இல்லைன்னா டேஷ்போர்டில் அப்படியே வச்சுக்கலாம், ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இல்லைன்னா மேலே டாப்பில் வந்து சன்சைடில் நம்ம கிளாம்ப் போட்டு மாட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒரு மூணு பர்பஸில் நம்ம இதை தயாரிச்சிருக்கிறோம். இது வந்து மேக்னெட் டியூட்டர். இது பார்த்திங்கன்னா இதில் மேக்னெட் டியூட்டர். இது வந்து தான் நியோடியம் டியூட்டர். கொஞ்சம் காஸ்ட்லியான டியூட்டர், நியோடியம் டியூட்டர்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா அதாவது சில்லிங் மட்டும் வராது. இதில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் சவுண்டு, அதாவது பியானோ சவுண்டு, கிட்டாரு, வயலின், இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட் சவுண்டு சவுண்டெல்லாம் இதில் நமக்கு தெளிவாக நமக்கு வரும். இது எவ்வளோ கிலோமீட்டர் நம்ம லாங்காக போனோம்னாலும் நமக்கு வந்து ஒரு இரிட்டேட்டிங் இல்லாமல், ஒரு தலைவலி இல்லாமல் ரம்மியமாக இதில் பாட்டு கேட்குறதுக்கு நமக்கு ஒரு இது நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. நம்ம இதை அனுபவிச்சும் பார்த்துட்டோம். நம்ம ஒரு இரநூறு கிலோமீட்டர் டிரைவ் பண்ணியும் பார்த்துட்டோம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் என்னென்னா ஓவர் சவுண்டு வச்சோம்னா இந்த டியூட்டர் பேர்னாக இருக்கோ இல்லைன்னா அது இறையிறக்கோ வாய்ப்பு இருக்குது. அதுக்குண்டான மாதிரி நாங்கள் வந்து இந்த மாதிரி பாலிஸ்டர் வச்சு இதில் வந்து பேஸ் வந்ததுன்னா பேஸ் அரெஸ்ட் ஆகி ஒன்லி வாய்ஸ் மட்டும் போகும், சில்னஸ் மட்டும் போகும். இது வந்து வாட்டேஜ், இந்த சவுண்டு ஓவர் வேல்யூம் வந்ததுன்னா அதை குறைக்கிறதுக்காக நம்ம இது பண்ணியிருக்கிறோம். நிறைய கலர் இருக்குது. நம்ம வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், நம்ம இது கொரியர் பண்ணி தரோம். ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கங்க, வாட்ஸ்அப்பில் வாங்க, நாங்கள் உங்களுக்கு இதுக்கு ப்ரைஸ் கொடுக்குறோம். மேலும் இதோட டெஸ்டட் வீடியோ வேணும்னா வாட்ஸ்அப்பில் வாங்க, இதோட வீடியோவை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.